மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ்புக் பக்கத்தில் நம்மளோட சேனல் ஃபோர் தமிழ் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்களை நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். யாருக்காவது சாப்பாடு உதவி பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சமீபத்தில் எங்கள் ஊர் பக்கத்தில் கருவேலங்காட்டுக்குள்ளே விறகு வெட்டக்கூடிய தொழிலாளர் சந்தித்து ஒரு பேட்டி எடுத்திருந்தேன். அவங்களோட உணவு பழக்க வழக்கம் சம்மந்தமான ஒரு வீடியோக்கும் பதிவு பண்ணியிருந்தேன். எனக்கு சாப்பிட்றதுக்கு அவங்க ஒரு வாய் கஞ்சி கொடுத்தாங்க. மறுநாள் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நான் சாப்பாடு வாங்கி தரேன், நீங்கள் யாரும் சாப்பாடு கொண்டு வராதிங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். சரி தம்பின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டிலேயே வந்து கறி சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போக போகிறேன். நான் சொன்னதை அவங்க நம்புனாங்களா என்னன்னு தெரியல. அவங்களோட யாருடைய கான்டாக்ட் நம்பரும் என்கிட்ட இல்லை. நானும் இது வரைக்கும் ஃபோன் பண்ணி சொல்லலை இன்றைக்கி நான் வரப்போகிறேன் அப்படின்ட்டு. நேற்றே சொல்லிட்டேன், நான் சாப்பாடு கொண்டு வர்றேன், யாரும் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்ட்டு. சரி தம்பின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை சொன்னாங்க. நிஜமாகவே நான் இன்றைக்கி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அக்கா வணக்கங்க. ஐயா சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி கொண்டு வரவா? சாப்பிட்ற டைம் தானே? ஆ சரி. ஒரு நாள் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். ஒரு நாள் நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு இருக்கே?
வீட்டு சாப்பாடு தான்.
ஆமாம், வீட்டில் செஞ்சு கொண்டு வந்துட்டோம். கறி சாப்பாடு சாப்பிடுவீங்கல்ல? அம்மா நீங்கள் யாரும் சாப்பாடு கொண்டு வரலல்ல? கொண்டு வந்துட்டீங்களா? நான் தான் கொண்டு வர வேணான்னு சொன்னேன்ல. நான் வருவேனா வரலையேன்னு.
கொண்டுட்டு போறீங்களா?
ஆ
எப்படி கொண்டுட்டும் வரணும்னு கொண்டு வந்து
நான் வரமாட்டேன். வீட்டு சாப்பாடு தான்.
அப்படியா?
ஆமாம், வீட்டில் அம்மா சமைச்சு அப்படியே கொண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ சரி சரி. செல்லில் எடுத்தாடா அப்படின்னேன்.
ஆ
யாரு வந்திருக்கான்னுன்னேன். பார்த்தான், பார்த்துட்டு தான் அந்த பையனாமாண்ணா ஒரு கண்ணாடியோட.
ம்
எனக்கு கொஞ்சம் அது அடவடலை.
ஆ
வேறு அதுக்கு பிறகு மாதிரி காமிக்க இந்த தம்பி தாம்மா, இந்த தம்பி தான்டா அப்படின்னேன்.
ஆ ஆ
அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் அந்த பழத்தை நீங்கள் அப்போ வந்து காப்பு கட்டி இருந்திருக்கிய, பாப்பாளுக்கு என்னமோ மொட்டை ஓட போகிறேன்னு சொல்கிறீங்க, போன வருஷத்தில் உள்ளதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ, போன வருஷம்.
அதை காமிச்சிக்கிட்டு இருந்தான்.
ம்
ஆமாம்மா, இந்த பையன் எடுத்து எடுத்து போட்டு விடுவாங்க, இந்த ரோட்டோரத்துலேயே ஆடு மாடு மேய்க்கிறதுல பேட்டரி எடுப்பாங்க அப்படின்னு சொன்னான்.
ம் அப்போ உங்கள் பையன் நேற்று நம்ம வீடியோ காமிச்சிருக்கிறாரு உங்களுக்கு.
ஆமாம்.
ஆ, பார்த்துட்டீங்க.
ஆ ஒரு வெள்ளரிக்காய் விற்கிற பாட்டிகிட்ட அஞ்சு கூறு வாங்குறிய.
ம்
ரெண்டாவது பாட்டி வேண்டாம், இதை நீங்கள் விற்றுக்கோங்க, நான் வீட்டுக்கு போக நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிகிட்ட கொடுத்துட்டு நூறுரூவாயும் கையில் விட்டு போடுறியா.
ம் ஆமாம்.
அந்த பாட்டி வேண்டாம் வேண்டாங்க. குத்தாங்க தம்பி, நீங்களும் குத்தாய்யா.
நீங்களும் சாப்பிடுங்க. எங்க
நான் பிறகு சாப்பிட்றேம்மா.
எங்க
ஆமாம், கிடக்கு.
நேரம் ஆக ஆக நான் வருவேன்னு எதிர்பார்த்தீங்களா எப்படிம்மா? வரமாட்டேன்னு தெரி நினச்சிங்களா?
இல்லை இல்லை, வருவாங்க.
ஆ
நான் நாங்கள் ஏற்கனவே கேள்வியாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ரோட்டவே கவனிச்சுக்கிட்டு இருங்க.
ஆ
அந்த தம்பி வருதா என்னன்னு பாருங்க. தம்பி நீங்கள் தான் அவனை அறுத்து கொடுத்திய.
ம் ஆ
ஆமாம், ரோட்டை கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு பைத்தியம் வருது.
ஆ
அதான் வரவுமே வந்து நிற்கவுமே சொல்லிட்டு இருந்தேன், எவ்வளோ முத்து அந்த தம்பி வந்துருச்சுடி.
ஆ
சின்ன பிள்ளை முழிச்சிருந்தா நான் கொண்டுக்கிட்டு வர சொல்லி.
நீங்களும் உட்காருங்க.
அம்மா நீங்கள் உட்காருங்க, நான் வைக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு நான் வைக்கிறேன்.
இருந்துட்டு போமே.
தம்பி போதும்,
சின்ன பிள்ளை முழிச்சிருந்தானா
ம் இருக்குமா இருக்குமா. ஆ சரி சரி.
போய் வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம், சாப்பிட்டு வச்சுக்கிறோம்.
ஆ சரி.
கொஞ்சோண்டு ஊற்றுங்க.
ம்
ஆ சரி, போதும் போதும்
குழம்பு குழம்பு
போதும் தம்பி, போதும்.
நல்லா இருக்காம்மா?
ம்
ம் ஆ சரி. நான் இப்போ வரும்போது லேட்டாக வந்து சாப்பிட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டியா, நீங்கள் சாப்பிடுங்க.
கொஞ்ச காலம்
இந்த வர்ற பாப்பாவுக்கு சாப்பாடு விடுங்க. உங்கள் பையன்.
சாப்பாடு கொடுத்துமா, ஒரு கையை வாங்கி வாங்கி விட்டேன்.
ம் நிறைய பேர் பார்த்துருந்தாங்க நேற்றுக்கு நம்ம போட்ட வீடியோவை. மக்கள் இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு காட்டுக்கரை வேலை வெட்டி வேலை பார்க்குறாங்களே, எந்த அரசாங்கமும் இவங்களை கண்டுக்கிட மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் பார்த்து சொன்னாங்க.
அதான். ம் ம் ஆ
ஒரு சொட்டு ரத்தம் தான் போதும். முள் அடிச்சு முள் அடிச்சு.
தினமும் ரத்தம்.
ஆமாம், முள் அடிச்சுன்னு சொன்னால் ரத்தம் போகுது இல்லை,
ஆமாம்.
ஆமாம்.
ஒரு சொட்டுனாலும் போயிடும்.
ம் இந்த முள் வேலையெல்லாம் அவ்வளோ கஷ்டம்.
ஆமாம், கஷ்டம், அவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு.
ம் ம்
எப்படியும் பார்த்துக்கோங்க.
அவ்வளோ கம்மி தானே ஐயா, கம்மி தான் ஐயா.
வாங்கிக்க வாங்க.
ம் ஆ சரி.
அது கொஞ்சம் போதும்.
ம்
பொட்டு இருக்க மாட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருக்கியா?
நல்லா இருக்கா?
ஆமாம், நல்லா வச்சுருக்கு.
ஆ ஆ இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கே வந்துட்டிங்களாம்மா? காலைல எட்டு மணிக்கு வந்துட்டிங்களா? சரி வரேம்மா.
நல்லா
ஆ ஐயா வரேன்யா. ஆ ஆ சரிம்மா. இங்கே தான் வேலை பார்ப்பீங்களா தொடர்ந்து? இன்னும் அந்த சைடு போயிடுவீங்களா?
ஆமாம்.